வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையலறையில் சுவையான எளிமையான கடி, நார்த் இண்டியன் கடி, நம்ம ஊர் மோர் குழம்பு ஸ்டைலு எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். வெள்ளை பூசணிக்காவை தோல் சீவிட்டு நீங்கள் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இது வந்து அரை கிலோ பூசணிக்காய் இருக்குது. இதுக்கு வந்து நான் ரெண்டு கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெள்ளை பூசணிக்காய் வந்து அடிக்கடி வந்து நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை வேக வைக்கிறப்ப மூடி போட்டு வேக வைக்கலாம். அதே மாதிரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேக வைக்க வேண்டாம், ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தால் போதும். ஒரு பதினான்கு நிமிடம் வந்து இதை நான் வேக வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இப்போ பார்க்குறப்ப வந்து பாதி வெந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் ஃபோர்க்கில் இல்லைனா வந்து கத்தியில் வந்து குத்தி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து உள்ளே போகும். அந்த மாதிரி இருக்கிறப்பவே எடுத்துருங்க. ரொம்பவும் வேக விட்டிங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து குழஞ்சி போயிடும். கால் கப்பு வந்து கடலை மாவு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பூசணிக்காயை வேக வச்சு வடிகட்டின அந்த தண்ணியை, சூடான தண்ணியை அந்த கடலை மாவில் ஊற்றி கொஞ்சம் நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு வந்து நான் தயிர் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். ஒரு சில பேருக்கு வந்து அந்த கடி செய்கிறப்ப வந்து புளிக்காமல் இருக்கணும். எனக்கு லேசாக நான் அந்த புளிப்பு இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து லேசாக புளிச்ச தயிர் எடுத்திருக்கிறேன். அதையும் அதே மாதிரி வந்து விஸ்கு வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மோரில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயத்தை நான் தூள் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒன் ஃபோர்த் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோட பொடியாக நறுக்குன பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து ரொம்ப காரம் வேணாம் அப்படின்னா விதையை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஒன் ஃபோர்த் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த கடலை மாவு, கரைச்சி வச்ச கடலை மாவையும் சேர்த்துருங்க. பூசணிக்காய் வேக வச்ச அதே பாத்திரத்தை கழுவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து நல்லாயிருக்கும் இதுக்கு. தேங்காய் எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகும் ஜீரகமும் சேர்க்க போகிறோம். அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வரப்போ அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதோட ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கின கருவேப்பிள்ளையும் ரெண்டாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மோரையும் கடலை மாவும் கலக்குனதை அதில் சேர்த்துடலாம். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஏழு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்குறேன். இப்போ அதில் நம்ம அந்த காயையும் சேர்த்துடலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். அந்த கடலை மாவோட பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காய் வேக வைக்கிறப்ப உப்பு சேர்த்துருந்தேன். அதை வடித்து அதே தண்ணியை தான் திரும்ப சேர்த்துருக்குறேன். அதனால் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து மொத்தமாக நான் ரெண்டு கப்பு சேர்த்துருக்குறேன்.
உங்களுக்கு தயிர் ரெண்டு கப்பு, அதுக்கு பிறகு தண்ணி, அந்த பூசணிக்காய் வடித்தது எல்லா தண்ணியும் சேர்த்து ரெண்டு கப்பு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை நிறுத்திடுங்க. அடுப்பு தணலை வந்து குறைவாக வச்சு நீங்கள் வந்து இதை கொதிக்க விடணும். இப்போ கடி தயாராகிருச்சு. இதில் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் சாதத்துக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். இதில் வந்து நீங்கள் காய் போடாமவும் ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். காய் போட்டு பண்ணலாம், பக்கோடா போட்டு செய்யலாம். உங்களுக்கு எந்த மாதிரி செஞ்சால் பிடிக்குமோ அது மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. என்ஜாய். Thanks for வாட்சிங்.